வணக்கம். பிரான்சில் ரத்து செய்யப்படும் விமான சேவைகள். பிரான்சின் விமான நிலையத்திலிருந்து மத்திய கிழக்கில் இரண்டு முக்கிய நாடுகளுக்கான விமான சேவைகளை ஏர் பிரான்ஸ் நிறுவனம் ரத்து செய்துள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் நாளுக்கு நாள் பாதுகாப்பு அச்சுறுத்தல் அதிகரித்து வரும் நிலையில் இந்த முடிவை எடுத்துள்ளதாக ஏர் பிரான்ஸ் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் லெபனானின் பெய்ரூட் ஆகிய நகரங்களுக்கு செப்டம்பர் பத்தொன்பதாம் வரையில் விமான சேவைகளை ரத்து செய்வதாகவும் ஏர் பிரான்ஸ் அறிவித்துள்ளது. மேலும் நிலைமையை கண்காணித்த பின்னர் சேவைகளை மீண்டும் தொடங்கும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை லூப்தான்சா குழுமம் மற்றும் தங்கள் விமான சேவைகள் அனைத்தும் டெல் அவிவ் மற்றும் தெஹ்ரான் நகர எல்லைகளை கடந்து செல்ல முடிவு செய்துள்ளதாக தெரிவித்திருந்தது. லெபனானில் ஹிஸ்புல்லா படைகள் இறக்குமதி செய்த ஐயாயிரம் பேஜர்களில் இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்பு வெடிக்கும் கருவியை பொருத்தி சுமார் மூவாயிரம் பேஜர்கள் ஒரே நேரத்தில் வெடிக்க வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதில் ஒன்பது பேர்கள் கொல்லப்பட்டுள்ளதால் இந்த விவகாரம் இனி பெரிதாக வெடிக்கும் என்று கூறப்படுகின்றது. இஸ்ரேலுக்கு பதில் அடி என்று ஹிஸ்புல்லா கூறியுள்ள நிலையிலேயே இவ்வாறு விமான சேவைகளை பிரான்ஸ் ஏர் பிரான்ஸ் நிறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.